palamedu அருகே தெ.மேட்டுப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா. மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே தெ.மேட்டுப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடந்த யாகசாலை பூஜையில் கோபூஜை, புண்ணியாவாஜனம், குலதெய்வ அனுக்கிரகம், நவகிரக ஹோமம், மகாசாந்தி யோகம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு ஹோமங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து யாக சாலையில் இருந்து வேத மந்திரங்கள் முழங்க கடம் புறப்பாடாகி புனித தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கோவிலை சுற்றி வலம் வந்து வானத்தில் கருடன் வட்டமிட புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை தெ.மேட்டுப்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.
கேசவ ஸ்ரீராம் ஸ்ரீ ஸ்ரீவத்சா வெங்கடரமணா பார்த்தசாரதி பாண்டுரங்கனே விட்டல விட்டல் ஜனார்தனா ராமச்சந்திரனே ஹரே கிருஷ்ணனே மச்சரூபாய.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.